வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரியாணி எப்படி தம் போடுவோமோ அதே மாதிரி பேபி பொட்டேட்டோவை தம் போட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு முறை செய்து பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். சின்ன உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு ஊசிலையோ ஃபோக்கில் வச்சோ நம்ம ஃபுல்லாக ஹோல் போடணும். இப்படியும் பண்ணலாம், இல்லை ஒரு அரை வேக்காடுகளை வேக வச்சு தோல் உரிச்சும் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறனால நான் இன்றைக்கி வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பொதுவாக இந்த உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு சின்ன சின்ன ஹோல் போட்டு தான் செய்வாங்க, உப்பு காரம் எல்லாம் அந்த உருளைக்கிழங்குக்குள்ளே சாடுறதுக்காக. நான் ரொம்ப பொடியாக இருக்கிறனால நான் வேக வச்சு உரித்து எடுத்துக்கிறேன். உரித்து எடுத்துட்டு ஒரு முறை கழுவிக்கங்க, ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். என்ன தான் நம்ம கழுவுனாலும் உரித்து எடுக்கும் போது லைட்டாக மண் வரும், அதனால ஒரு தடவை கழுவி எடுத்துக்கோங்க. மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். டிஸ்கிரிப்ஷனில் அளவுகள் எல்லாத்தையும் கொடு கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு காட்டின மசாலா வந்து வறுத்து பொடி பண்ணுறதுக்கு, இப்போ காட்டுற மசாலா வந்து கிரேவிக்கு. தனித்தனியாக நான் டிஸ்கிரிப்ஷனில் அளவு கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். இதை வந்து நீள் வாக்கில் வெட்டிக்கணும். நல்லா நைஸாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த வெங்காயத்தை நல்லா பிசைஞ்சு உதிரி உதிரியாக பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் அடுப்பில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைக்கிறதுக்குன்னு சில பொருள் எடுத்திருப்போம், அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மணம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா சூடு வர நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு நல்லா பொடி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா திக்கு பேஸ்ட்டாக வர்ற மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் நூறு எம்எல் பால் சேர்த்து அரைக்கிறேன். கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட பால் இல்லாட்டி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. பால் இருந்தால் பால் ஊற்றி அரைச்சிக்கோங்க, அது நம்ம விருப்பம். ஆனால் பால் ஊற்றி அரைச்சா நல்லாயிருக்கும். கால் கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் ரைஸ் பிராண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். நம்ம உதிரி உதிரியாக பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நீல வாக்கில் கட் பண்ண பெரிய வெங்காயம், அதை நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு, நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கருக்கிராமல், ரொம்ப கருகிருச்சுன்னா கசப்பு தட்டிடும். அதனால் கொஞ்சம் மொறு மொறுன்னு பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நான் குக்கர்லேயே ஊற்றி வறுத்து எடுத்துக்கிட்டேன். அந் ஏன்னா இதில் தான் தம் போட போகிறேன். அதனால் பொன்னிறமாக வறுத்தது ஆற வச்சு இந்த பெரிய வெங்காயத்தை நான் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதே எண்ணெயில் உருளைக்கிழங்கு போட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. நான் உருளைக்கிழங்கு வேகும் போது ஒரு அரை ஸ்பூன் போட்டு தான் நான் வேக வச்சுருந்தேன். நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்தோம்னா கொஞ்சம் கலர் கொடுக்கும். அதனால் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு PASTE, புதினா, மல்லி இலை. நம்ம இதை வந்து வே விசிலெல்லாம் விட போகிறது கிடையாது, தம் தான் போட போகிறோம். தயிர் சேர்த்துட்டு வறுத்து அரைச்சி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் இதிலே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நான் ஸ்டவ்வு ஆஃப் பண்ணி தான் இருக்குது, ஆன் பண்ணலை இன்னும். மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துருக்கேன். அந்த தண்ணி ஊற்றிருக்கேன். நம்ம வறுத்து பொடி பண்ண பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறி கொடுக்குறேன். இப்போவே உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரம் வேணாலும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ கொடுத்துருக்க அளவு கரெக்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். காரம் வேணால் உங்களுக்கு தேவைக்கேற்ப கொஞ்சம் கூட்டி குறைச்சி பார்த்து போட்டுக்கோங்க.
குக்கர் மூடி போட்டுட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொஞ்சம் ஹையாக வச்சுட்டு அப்புறம் ஒரு இருபது நிமிஷம் வந்து ரொம்ப சின்ன பர்னரில் ரொம்ப ஸ்லோவாக வச்சு அப்படியே தம் விட்டுருங்க. விசில் தேவையில்லை. ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா கலரி கொடுங்க. அவ்வளோதான், தம் ஆலு ரெடி. ரொம்ப நல்லாயிருக்கும் காரசாரமாக. ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக என் வீடியோ பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் நன்றி.